அன்பான ரிஷபராசி நேர்களே, ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இறைவன் விநாயக பெருமானை மனதிலே நிறுத்தி இந்த ரிஷபராசி கிட்ட பேசுறது எனக்கு ஒரு ஆனந்தம். இந்த பதிவு எதை நோக்கினா, தட்சிணாயன புண்ணிய காலத்திலே இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பத்தி தான். எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத விட எப்படி இருக்க போறோங்கிறது, இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பேசுறோம். உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு அயனம் உண்டு. மார்கழி தை மாதத்தை துவங்கி ஆனி மாதம் வரை உத்தராயணம், ஆடி மாதம் துவங்கி மார்கழி மாதம் வரை தட்சிணாயனம். இதுல இப்ப ஆடி மாதம் துவங்குது. இந்த ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாச காலங்கள் இந்த ரிஷபராசிக்கு எப்படி போகும், எப்படி போகணும், எப்படி போக வைக்கணும். ஜோதிடத்துடைய ஒரே தீர்வு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளி வெள்ளத்தை ஏற்படுத்துவதுதான் ஜோதிடத்துடைய தீர்வு. ஒளி வெள்ளத்தை, ஒரு சோதி ரூபம், ஒரு ஜோதி ரூபத்தை உங்களுக்கு கொடுக்கிறது தான் ஜோதிடத்துடைய தேவை. ஆஹ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜோதிடமே அதான், ஒரு மனதுல முழு வெளிச்சத்தை கொடுக்கும். அப்ப எப்படி இருந்தா அந்த ஒளி நமக்கு கிடைக்கும்? நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், என்னமோ சொல்றாரே, அயனம்ங்கிறாரே, தட்சிணாயனம் என்ன பண்ணிடும்? ரொம்ப கவனமான ஒரு விஷயம். மனிதனுடைய மனம் கொடுக்கிற அழிவு வேற எதுவுமே கொடுக்காது. இயற்கையையும் சீண்டக்கூடாது, மனிதனுடைய மனதையும் சீண்டக்கூடாது. இதுதான் உண்மை. மனிதனுடைய மனதை சீண்டினால் மிகப்பெரிய கோபம், வன்மம் இதெல்லாம் ஏற்படும். இயற்கையை சீண்டினால் பேர் அழிவு ஏற்படும். ரெண்டுமே அழிவுக்குள்ள காரணம். அதனாலதான் இன்னைக்கும் நம்மெல்லாம் வந்து வறுமை, பஞ்சம், நிறைய பொருளாதார இழப்புகள், இன்னும் பொருளாதாரமே நமக்கு கிடைக்காத சுச்சுவேஷன், நிறைய மன கஷ்டத்துக்குள்ள இருக்கிறதுக்கு ரெண்டே காரணம் தான். முதல் காரணம், நம் மனம் மிகவும் அழிவை நோக்கி செல்கிறது. அதை கட்டுப்படுத்த முடியல, மனதை கட்டுப்படுத்த முடியல. ஆசையை கட்டுப்படுத்தினால்தான் மனதை கட்டுப்படுத்த முடியும்.
தேவைகளை கட்டுப்படுத்தினாதான் ஆசையை கட்டுப்படுத்த முடியும். தேவைகளை கட்டுப்படுத்த முடியாது, ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாது, மனதை கட்டுப்படுத்த முடியாது. காலம் மாறி போயிடுச்சு. இப்பயும் நான் உட்கார்ந்துட்டு, குழந்தை நீ தியானம் பண்ணு, ராஜா நீ தியானம் பண்ணு, நீ ஆசையை கட்டுப்படுத்தலைன்னா, ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேர்ல ஒருத்தர் ஆசையை கட்டுப்படுத்திட்டார், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆறாவாரமான மகிழ்ச்சி, கைத்தட்டியாச்சு. மீதி நாலு பேரு கட்டுப்படுத்தலைன்னா என்ன ஆகும்? கொஞ்ச நாள் பொறுத்து பார்ப்போம், ஆசையை கட்டுப்படுத்தினவன் அப்புறமா என்ன பண்ணுவான்? நான் மட்டும் என்ன இழிச்சவாயா, நீங்களாம் மட்டும் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, நீ நினைச்ச நேரத்துல பர்கர் சாப்பிடுற, நீ நினைச்ச நேரத்துல பீஸா சாப்பிடுற, நான் மட்டும் என்ன தோசை மட்டுமா சாப்பிடணும் போயா அப்படின்னு ஆசையை திறந்துருவான். அஞ்சு பேரும் ஆசையை கட்டுப்படுத்தணும். வாய்ப்பு இருக்கா? லேது, வாய்ப்பு இல்லை. அப்ப காலத்தை எதிர்நோக்கி போறது என்னன்னா, நம்ம கோபதாபங்களை தான் அதிகப்படுத்தி போயிட்டு இருக்கிறோம். என்ன ரிஷபராசிக்காரர்களே, எத்தனை இடத்துல நீங்க பொறுமையை கையாளுறீங்க யோசிச்சு பாருங்க. பேச முடியாம ஊமைகளாக, பேச முடியாத, அதாவது குற்றம் செய்தவன் கையை வீசிக்கிட்டு வருவான், குற்றம் செய்யாத இந்த ரிஷபராசி கை கட்டி கொண்டு இருக்கும். உண்டா இல்லையா? ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்லுங்க, பதில் பார்ப்போம். எத்தனை இடத்துல நாவகனம், நாவடக்கம், மன அடக்கம் எவ்வளவு மெயின்டைன் பண்ண வேண்டியதா இருக்கு ரிஷபராசி. ஒரு காலகட்டத்துல ஒண்ணும் தெரியாதவன்னு ஆக்கிடுறாங்க எல்லாரும் நம்மள. ரிஷபராசிக்கார தம்பி உனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறான். அப்ப வந்து நம்ம எவ்வளவு பெரிய வருத்தத்துக்குள்ள போறோம். நம்ம என்ன ஒண்ணும் தெரியாத ஆளா? நாலேஜ் பவர் ரிஷபத்துக்கு நிறைய உண்டு. நிறைய விஷயத்தை துல்லியமாக படிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள், ஞாபக சக்தி கொண்டவர்கள். என்ன ஒன்னே ஒண்ணு, நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு இனம் புரிதல் ரிஷபத்துக்கு தெரியாது. அந்த இடத்துலதான் rishabam ஒரு ஹேண்டில் பண்ணணும். இந்த தட்சிணாயன காலம் மனதை ஒருநிலைப்படுத்துவது. இந்த தட்சிணாயன காலம் இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இந்த காலகட்டம் எப்பயுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் நமக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தும். அக்னி நட்சத்திரத்துல கூட நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படாது, ஆனா இந்த தட்சிணாயன காலத்துல ஏற்படும். ஏன் சொல்லுங்க? agni ntachathiram வெயில் கொடுமை, ஆனா இங்க ஊர்ல நிறைய விசேஷங்கள் நடக்கும். கிருஷ்ணன் பிறப்பான், பிள்ளையார் பிறப்பாரு, துர்காதேவி சரணம், துர்க்கையுடைய வராகி துர்க்கை, இவங்களுக்கெல்லாம் ஜெயந்தி நடக்கும்.
நரகாசுரன் வதம் நடக்கும், கார்த்திகை மாத கோலாகலமா கொண்டாட்டங்கள் இருக்கும், மார்கழி பஜன் நடக்கும். இதையெல்லாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி அனுபவிச்சாதான் நிம்மதி கிடைக்கும். இயற்கையான அந்த பனிமூட்டங்களையும் இயற்கையான மழையையும் அனுபவிக்கலாம்னு நினைக்கும் பொழுது பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் இருக்கும் பொழுது எப்படிங்க அதை அனுபவிக்க முடியும்? எத்தனை பேர் வீடுகள்ல தீபாவளி, பொங்கல், நவராத்திரி இது எல்லாம் கடன் வாங்கி கொண்டாட வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. எத்தனை பேர் வீடுகள்ல வந்து கடமையேன்னு கொண்டாட வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. எத்தனை பேர் வீடுகள்ல வந்து கொண்டாடலைன்னா பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது நினைப்பான் சார் அப்படின்னு நினைக்க வேண்டிய நேரம் இருக்கு. அப்ப காது கொடுத்தே கேட்க முடியாத சூழ்நிலைகள் தானே. நம்மளுடைய கௌரவத்திற்காக இந்த காலத்தை ஓட்ட வேண்டியது. தட்சிணாயன காலம்ங்கிறது எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு தவம் பண்ணக்கூடிய காலம். எதிரிகளை அழிக்க தவம் பண்ணக்கூடிய காலம். எத்தனை தபஸ் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த எத்தனை பேருடைய லைஃப்ல வந்து தட்சிணாயன காலத்துல வந்து மனம் அமைதியாகும் தெரியுமா? ஆனா ஏன் இப்ப ஆக மாட்டேங்குதுன்னா, இந்த மனம் ஏன் இப்ப ஆக மாட்டேங்குதுன்னா, இயற்கையை நாம் அனுபவிக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருப்போம். ஆடி மாசத்துல தண்ணி வரும் சார், ஆடி பெருக்கு. திருச்சியில காவேரியில எத்தனை பேரு நல்ல அருமையா அந்த இடத்துல குளியல் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அங்க அங்க பாத்தீங்கன்னா குட்டை மாதிரி தான் இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல தண்ணி இருக்கும். வருதா? ஏன்னா இயற்கை நாம அதை பாதுகாக்கல, இயற்கையை விட்டுட்டோம். திருப்பினா இயற்கை வருமானா நமக்கு தெரியாது. இன்னும் எத்தனை ஜெனரேஷன் தாண்டி இயற்கை நமக்கு மீண்டும் பழைய காலத்துக்குள்ள வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலம் நம்ம சௌகரியத்துக்காக வாழ்றோம். ஒரு காலகட்டத்துல இயற்கையோடைய சௌகரியத்துக்கு நாம வாழ்ந்தோம். பதநீர் குடிப்பாங்க சார், பதநீர் குடிப்பாங்க. இன்னைக்கு பதநீருங்கிற பேர்ல எப்ப பார்த்தாலும் சில இடத்துல பதநீர் விற்கிது. இது ரொம்ப விசேஷம். மார்கழி மாசத்துலயும் பதநீர் விற்கிறான், ஆடி மாசத்துலயும் பதநீர் விற்கிது. பதநீருக்குன்னு ஒரு காலம் இருக்கு. அந்த பங்குனி சித்திரை தான் பதநீர் நேரம். பங்குனி சித்திரை தாண்டா பதநீருக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா புரட்டாசியில பதநீர் கிடைக்குது, ஆவணியில இப்ப கிடைக்குது, கார்த்திகையில் எப்படி சார் எங்கேயோ உற்பத்தி நடக்குது. அதை நம்புறோம், குடிக்கிறோம், இயற்கையா நம்ம நினைச்சுக்கிறோம். இளநீர்லாம் இப்ப டப்பால வந்துருச்சு.
எல்லாம் நம்பிக்கை வாழ்க்கை. அப்ப இந்த பிரபஞ்சம் ஒரு பக்கம் இயற்கை மனிதனை அழிக்கிறது, மனிதன் இன்னொரு பக்கம் இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறான். இவ்வளவுதான். மனிதன் இயற்கை அழிப்பது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா இயற்கை மனிதனை அழிப்பது மனிதனுக்கே தெரியாது. சனப்பொழுதுல முடிச்சுட்டு போயிட்டே இருக்கு. அதான் இந்த தட்சிணாயன காலத்துல நம்ம புண்ணியங்களை நிறைய சேர்த்தாகணும், வேற வழி இல்லை. நமக்குன்னு ஒரு சரியான ரூட்டை போட்டாகணும். இதுல ரிஷபராசி இந்த காதுல வாங்கி இந்த காதுல சில விஷயத்தை விட்டாகணும். இந்த ஆறு மாத காலம் எல்லாத்தையும் இந்த காதலை வாங்கி மூளையில ஏத்தனம்னா பல இடைஞ்சல்களை சந்திக்கிற இடம் இது. நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டைகள் விழக்கூடிய காலம். இத பல பேர் காத்துக்கிட்டு இருக்கிறான். ரிஷபத்துக்கு எப்படி முட்டுக்கட்டை போடலாம் அப்படின்னு பாக்குறான். விடலாமா? விடக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் பல பேர் போடக்கூடிய முட்டுக்கட்டைகளை தகர்த்து எறிந்துட்டு ராஜ நட போடணும். இதுக்கு முதல்ல காது கேட்காதவங்களா நம்ம நடிக்கணும். தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கு. நான் எல்லா பதிவும் இதை சொல்றேன். ரிஷபராசிக்கு ரோகிணி நட்சத்திரத்துல ரிஷபராசியில அவதரித்தவன் சார் கிருஷ்ணன். கண்ணனை தூற்றாதவர்களா உங்களை தூற்றிட போறாங்க? போங்க சார். கண்ணனுக்கே அவ்வளவு கஷ்டம். கண்ணனை யாரு புகழ்ந்திருக்கிறா? கண்ணனை எந்த இடத்துல புகழ்ந்திருக்கிறார்கள்? உதவி செய்த தர்மனே கர்ணன் கண்ணன் வந்து உதவி செய்யறான், அர்ஜுனனுக்கு உதவி செய்யறான், தர்மனுக்கு உதவி செய்யறான், உயிரை காப்பாத்தி கொடுக்குறான் அர்ஜுனனோட உதவி உயிரை. கடைசியில என்ன பேரு? அவ பெயர் தான் கிடைச்சது கண்ணனுக்கு. என் அண்ணனை கொன்னுட்டியன்னா அர்ஜுனன் கொலகார பாவிங்கிறான். மகாபாரதத்தை பாருங்க தெரியும், கர்ணனுடைய படலத்துல தெரியும் அது. அப்ப ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, நான் நல்லது நினைச்சு செஞ்சேன்னா அது நமக்கு நல்லது நடக்காது பாவம். அப்ப நான் கெட்டது செய்யறதா? கெட்டது நான் செய்ய மாட்டேன், செய்ய தெரியாது. இதுதான் rishabam. ஆனா rishabam ஒன்னே ஒண்ணு செய்யணும், எனக்கிட்ட வரக்கூடிய கணக்கை மட்டும் நான் பார்க்க வேண்டும். இவ்வளவுதான் தட்சிணாயன காலத்துல இந்த rishabam தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. ஆயிரம் வழக்குகள் இருக்கும் சார். எல்லா ஜட்ஜுமா எல்லா ஜட்ஜும் வந்து எல்லா வழக்கையும் எடுத்து போட்டுப்பாங்களா? கிடையாது. நீதிமான் என்ன பண்ணுவாங்க, அவங்க கோர்ட்டுக்கு அவங்க பெஞ்சில் வரக்கூடிய கேஸை மட்டும்தான் எடுப்பாங்க. அவங்க தான் கிருஷ்ண பரமாத்மா.
ரிஷபராசிக்காரர்கள் கிருஷ்ண பரமாத்மா உங்க பெஞ்ச், உங்க கிட்ட வரக்கூடிய செய்திகளை மட்டும் இந்த ஆறு மாதத்துல எடுங்க. அதை விட்டுட்டு உங்க குடும்பத்திலேயே நாலு பிரிவு இருக்கும், அதுக்குள்ள நடக்கிறதெல்லாம் போய் பார்க்காதீங்க, ஆராய்ச்சி பண்ணாதீங்க, வேண்டாம். குடும்ப ஆராய்ச்சி சுத்தமா வேண்டாம். அக்காவை பாக்குறீங்களா, தங்கச்சியை பாக்குறீங்களா, அண்ணனை பாக்குறீங்களா, தம்பியை பாக்குறீங்களா, அப்பாவை பாக்குறீங்களா, பாட்டியை பாக்குறீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. நல்லா இருக்கிறதுக்கு என்னால முடிஞ்சது ஏதாவது தரேன்னு சொல்லுங்க. நமஸ்காரம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் வாங்கிங்க, சந்தோஷமா இருங்க. அதை விட்டுட்டு தங்கச்சி ஏன் நீ இப்படி இருக்க, அக்கா நீ ஏன் இப்படி இருக்க, அண்ணன் நீ இப்படி இருந்திருக்கலாமே, இதுக்குள்ள போகாதீங்க, வேண்டாம். குடும்ப பிரச்சனைகள், உறவு பிரச்சனைகள், அதிகார பிரச்சனைகள், இது எல்லாம் இந்த தட்சிணாயன காலத்துல வரக்கூடியது. அப்ப இதை எப்படி தடுக்கிறது? முதல் காரணம், இந்த காதலை வாங்கி இந்த காதலை உடனமே தவிர மூளையில ஏத்தக்கூடாது. ஒண்ணு, கிருஷ்ணனை போல எந்த ஃபைல் உங்க டேபிளுக்கு வருதோ அந்த ஃபைலை மட்டும்தான் நீங்க செக் பண்ணணுமே தவிர, நான் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, நான் தர்மவான், நீதிவான், எனக்கு எல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படிலாம் பேசக்கூடாது. நமக்கு பிரச்சனை. ஏன்னா நமக்கு போய் ஒரு ஃபேமிலி இருக்கும் இல்லைங்களா? ஆக ரிஷபராசிக்காரர்கள் அவங்க நெத்தி கண்ணை திறக்கக்கூடியவர்கள். நெற்றி கண்ணை திறந்தால் சாம்பல் ஆயிடும் சார். நெற்றி கண்ணை திறந்தால் தானே, அதுக்கு தானே நெற்றி கண்ணு. நக்கீரன் திருவிளையாடல்ல சிவபெருமான் சிவாஜி பேசுவார் இல்ல, நக்கீரா நெற்றி கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றம் என்பவர். யாரு? நக்கீரர். நீ நீ நக்கீரான்னுவான். சிவனுக்கே மிரட்டல் கொடுப்பார் நக்கீரர். ஏன்னா உண்மை இருந்ததுனால. சிவனை உண்மையோடு எதிர்கொண்டாதான் சிவன்கிட்ட பேச முடியும். பொய்யோடு எதிர்கொண்டோம்னா சிவன் நம்மள அழிச்சிருவார் சார். பாட்டுல குற்றம் இருந்ததுனால நக்கீரனுடைய குரல் எழுந்தது, சிவன் அடங்கினாரு. நல்லா கவனிக்கணும். பாட்டுல உண்மையிலே குற்றம் இல்லை, சிவனை ஏற்ற முடியுமா நக்கீரனால? இவ்வளவுதான். இந்த ஒரு வரியை புரிஞ்சுக்கணும். ரிஷபராசி இந்த தட்சிணாயன காலத்துல மனசுக்குள்ள ஆதங்கங்கள், கோபங்கள், தாபங்கள் எல்லாம் வரும். கொஞ்சம் கூட இடம் கொடுக்க கூடாது. அதை இப்போ நம்ம செயலுக்கு கொண்டு வரக்கூடாது. ஏன்னா நம்ம காரியம் கெட்டு போயிடும். உங்க பிசினஸ்ல இடைஞ்சல்கள் வந்துடும். உங்க பிசினஸ்ல இன்னொருத்தவங்க தலையிடக்கூடாது, உங்க ஃபேமிலியில இன்னொருத்தவங்க தலையிடக்கூடாது, நீங்க இன்னொரு பிசினஸ்ல தலையிடக்கூடாது, இன்னொரு ஃபேமிலியில தலையிடக்கூடாது. சார் இது என் சொந்த ஃபேமிலி சார், இருந்தாலும் பரவாயில்லை, இலைமறை காய அறிவுரை சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா இடம் கொண்டு அறிவுரை சொல்லாதீர்கள், வேண்டாம். ஏற்றுக்கொள்ள மனசு பக்குவம் இருக்காது. வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் இந்த ஆறு மாதத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு.
புதுசா லேண்ட் பர்ச்சேசிங் பண்றதுக்கு வாய்ப்பு ஏற்படும். கண்டிப்பா பூமிக்காரகனோட யோகம் உண்டு. வாகன யோகங்கள் ஏற்படும். இன்னொன்னு, உங்களுடைய பதவியில, நீங்க இருக்கக்கூடிய பதவியில ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சில பேர் உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, நமஸ்காரம் பண்ணுவாங்க, உங்க உதவியை தேடி வருவாங்க. இதுதான் சார் உங்களுக்கு இந்த தட்சிணாயன காலம் கொடுக்க போற பெரிய கிஃப்ட். கோபக்காரவங்க, அதிக பிரசங்கி, கெட்டவங்க, இப்படிலாம் நம்மள நிறைய பேர் பேசியிருக்கலாம். இன்னைக்கு பேசினவன் நம்ம கிட்ட உதவிக்கு வருவான் பாருங்க. இது எப்படி நடக்குது? நீங்க நிறைய இடத்துல பேசாம இருக்க போறீங்க. இந்த ஆறு மாத காலம் அப்படி இருந்தீங்கன்னா உங்களால் பல பேருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய நிலை உயரும், தெய்வ கடாட்சம் ஏற்படும். இதுக்கெல்லாம் சப்போர்ட்டா இந்த ஆறு மாத காலம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சிவனே சரணாகதி என்று நடக்கணும். பிரதோஷத்துல சுவாமியை பாருங்க, சிவராத்திரியில சுவாமியை பாருங்க, சிவனை சரணாகதி ஆகுங்க. சொக்கநாதர் வழிபாடு பண்ணுங்க, மீனாட்சி அம்மை சொக்கநாதர், கைலாசநாதர் வழிபாடு பண்ணுங்க, ஏகாம்பரநாதரை வழிபாடு பண்ணுங்க, அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க, அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க, ஜலகண்டேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க, காலகாலேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. ஈஸ்வரன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அமிர்தகடேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா சிவனே சரணாகதி அடைங்க. ரிஷபராசிக்காரர்களே, திருநீர் இட்டுக்குங்க. இந்த ஆறு மாச காலமும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல பயணம் சிறப்பாக இருக்கும். மற்றவங்களை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க. இது உங்களுக்கான காலம், உங்களுடைய வளர்ச்சியை உண்டு பண்ணுவதற்கான உகந்த வழி. இந்த ஆறு மாசத்துல நீங்க நடந்துக்கக்கூடிய செயல்பாடுகள்ல இந்த உலகம், உங்க குடும்பம் உங்களை திரும்பி பார்க்கும் உயர்ந்த நிலைக்கு நீங்க வருவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். தட்சிணாயன காலம் சிறப்பாக இருக்க சிவனே சரணாகதி அடைங்க. வாழ்த்துக்கள். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.